Sir post.
அன்புள்ள ஆத்துக்காரருக்கு அகில அநேக நமஸ்காரம். நேக்கு நாளன்னைக்கு காது ஆப்ரேஷன். ஆப்ரேஷன் ஆனதும் காது கேட்குமா? நீங்க என் காதோட ரகசியமா பேசலாம்.
நான் 10 நாள் லீவ் போட்டு வந்திருக்கேன். உங்க கூட தான் இருக்க போறேன். ஆபரேஷன் பயமே வேண்டாம். போயிட்டு வா வா. இவளுக்கு ஆபரேஷன் பண்ணி காது கேட்கறதாவது முடிஞ்சு போன உறவை புதுப்பிக்க பாக்குறாளாக்கும்.
பாவம், குரல் போயிடுச்சு. இனிமே இவரால பேச முடியாது.
என்ன பேச முடியாது?
ஆமா,
இவன் இந்த அளவு பிரபலமானதே இவன் வாய்ஸை வச்சுதான். அதையே இழந்துட்டானே.
ஐயா சீக்கிரம் வாமா. மாப்பிள, எல்லாத்துக்கும் வேலையும் பொழுதும் வரணும்பா. என் தங்கைக்கு இப்பதான் நல்ல காலம் பிறந்திருக்கு.
ஆபரேஷன் ஆயிடுத்து, காது கேட்கறதுன்னு என்னால நம்பவே முடியல. அப்புறமா தெரிஞ்சவாளை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்தேன்.
நல்லபடியா விசாரிச்சு போய் மகராசி அடிமா. கடவுள் கண் திறந்ததால நோக்கு காதும் கேட்டுட்டு சீக்கிரமா ஸ்நானம் பண்ணலைங்கிற மீசு கூட. நல்லா காது கேட்கறது.
புத்திசாலி பொண்ணுமா நீ, உன் குணத்துக்கு எங்க இருந்தா நல்லா இருப்ப. ஊட்டாக வந்து போயிடுது.
பாட்டி, நான் வரேன்.
ஊர்வாயிர விழாம உட்காந்து போயிட்டு வாமா.
அகிலா மாமி அவளா மென்னதே இந்த கழம் தான். இப்ப அட்வைஸ் வேற நிக்கிறது பார், முட்டை கோஸ் மாதிரி.
சரி கண்ணு, நான் ஒரு ஆசையா போட்டு வா. மாமி, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இன்னைக்கு தான் மாடி தியாகம் ரூம காலி பண்ணிட்டு எங்கேயோ போறானா. அப்படியா?
சீக்கிரமா வாமா, காத்துட்டு இருக்காளா? வா.
அண்ணா போயிட்டு வரேன். மணி வரேன்.
சரிம்மா.
கொஞ்சம் நில்லுங்க, வாங்க போலாம்.
அகிலா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
இல்லன்னா தெளிஞ்சிருக்கு. புருஷன் மேல பொண்டாட்டி பக்தியா இருக்கலாம், ஆனா பைத்தியமா இருக்க கூடாது. கண்மூடித்தனமா புருஷன் மேல வச்சிருந்த பக்தி பைத்தியக்காரத்தனம்னு புரிஞ்சுடுத்து.
கண்டாய் கண்டாய், எப்படி வந்தது இந்த துணிச்சல் நோக்கு.
என்னடா இது அக்கிரமமாகுது? ஏம்மா உனக்கு காதை கொடுத்தாருங்கிறது கோசம் உன் உடம்பையே கொடுக்கலாம்னு முடிவு பண்ணினியா?
யோ வாசு, ரெண்டு துண்டா வெட்டுமையா உன் தங்கைய. நான் வாதாடி உண்மை வெளியே கொண்டு வந்துடுறேன். கேவலம்.
தங்க தங்கன்னு தலையில தூக்கி வச்சுட்டே இப்ப தலை குனிய வச்சுட்டா பாத்தேடா. ஏழு ஏழு தலைமுறைக்கு இந்த அவமா? ஏண்டி வெக்கம் மானமாவது இருக்கா?
ஏண்டி கட்டின புருஷன் கண் முன்னாடியே இன்னொருத்த கையை பிடிச்சு புறப்படுறியே, நீ ஒரு பொம்பளையா? வெக்கமான இல்லாத உண்மை.
வெக்கத்தை பத்தி நீங்க பேசுறேல, நீங்க தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிக்கு யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஆபரேஷன் பண்ணி காது கேக்குறதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டிட்டு போக ஓடி வந்திருக்கேளே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? காது கேட்கலங்கிறதுக்காக காலால உதைச்சு ஒதுக்கி வச்சேன். உயிரோட இருக்கேனா செத்துட்டேனான்னு கூட கவலைப்படல. அப்போ இல்லாத அக்கறை இப்போ வந்துடுத்தா? நேக்கு ஆபரேஷன் லெட்டர் போட்டனே, வந்தேளா? நேக்கு ஆபரேஷன் முடிஞ்சுடுத்து காது கேக்குறதுன்னதும் அதையும் நம்பாம 4 பேர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே வந்தேன். ஒருவேளை ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆயிருந்தா, இல்ல ஒரே அடியா நான் செத்து போயிருந்தா என் சாவுக்கு கூட வந்திருக்க மாட்டேன். கட்டின மனைவி செவிடோ குருடோ அவளை வச்சு காப்பாத்தணுங்கிற மனிதாபிமானமே இல்லாத உங்களோட வாழற பாவத்தை விட எனக்காக தண்ணியே அழிச்சுண்ட இவரோட வாழறது தான் நான் புண்ணியமா நினைக்கிறேன். மனிதாபிமானமே இல்லாத உங்களோட வாழ்ந்து உத்தமிங்கிற பேர் எடுக்கிறத விட மனிதத்தன்மைக்கும் மேலான தெய்வத்தன்மையோட தியாகத்தை பண்ணிட்டு தன்னையே அர்ப்பணிச்சுட்டு நிக்கிறாரே, அவரோட ஓடி போன நடத்த கெட்டவாங்கிற பேரை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
நான் செவிடா இருக்கும் போது என் மேல அனுதாபப்பட்டு ஆதரவு காட்டினாரு. இப்போ அவர் ஊமையா இருக்காரு. அவருக்கு ஆதரவு காட்டுறதுனால என்ன விபச்சாரின்னு இந்த உலகமே சொன்னாலும் பரவாயில்ல, அதை நான் பெருமையா நினைக்கிறேன். நான் அவரோட போறது எந்த விதமான கீழ்த்தரமான எண்ணத்தோடயோ மனைவியாவோ இல்ல. நான் இவருக்கு வாழ்க்கை துணையா போகல, வழித்துணையாத்தான் போறேன். எனக்காக தன் இனிமையான குரலை இழந்துட்டு ஊமையா வாழ்க்கையில ஊனமா இருக்கிற இவருக்கு நான் ஆதரவு காட்டலன்னா என்னை விட நன்றி கெட்ட ஜென்மம் இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. அதுதான் என் கடமை. இந்த கர்ச்சிப்ப அங்கே விட்டு வந்துட்டேன்.
இதை கொடுக்க நீங்க வரணுமா? கட்சிக்கு தானே. ஆமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். கல்யாணம் ஆயிட்டு இங்கேயே இருக்கேன். கல்யாணம் ஆயிட்டு இங்கேயே இருக்கேன்.
கல்யாணம் பண்ணிட்ட
இங்கேயே இருக்கேன்.
இங்கேயே இருக்கேன்னு கேக்குறேளா?
ஏண்டிமா நல்லா சமைச்சு ஏறினா?
ஓ, நல்லா சமைப்பா, குடும்ப பாங்கான பொண்ணு. நீங்க பதில் சொல்றேன், பொண்ணு வாய் திறந்து பேச மாட்டாளா?
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, கேட்ட கேள்விக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பதில் சொல்லுவோம்.
ஸ்லோகம் எல்லாம் தெரியுமாம்மா?
ஸ்லோகம் எல்லாம் தெரியுமான்னு கேக்குறா.
பாட்டு பாடுவாளோ?
படிச்சிருக்கேன், SSLC வரைக்கும்.
பூ தொடுக்க தெரியுமா?
தையல் கிளாஸ்ல சேர்ந்து டிப்ளமோ வாங்கியிருக்கேன்.
அது வந்து இந்த தையல் கிளாஸ்ல துணியிலேயே பூ வேலையெல்லாம் பண்றாளே, அதெல்லாம் நல்லா கத்துட்டு இருக்கா, அத சொல்றா.
என் பையனை பிடிச்சிருக்கா?
இல்ல. பிடிச்சிருக்கான்னு கேக்குறா. நான் எங்க ஹிந்தி படிச்சிருக்கேன்.
நாங்க சொல்றது காதுல விழலியா?
நீ காது கேட்காது மாமா.
நினைச்ச இந்த மனுஷன் அருணகிரிநாதருக்கு முருகன் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுத்த மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை ரிப்பீட் பண்ணும் போதே சந்தேகப்பட்ட.
கொஞ்சம் ஏமாந்துருந்தா இந்த செவிட்டை இவன் தலையில கட்டியிருப்பான்.
மன்னிக்கணும், தரகர் சாமிநாதன் அவர் செவிடுங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லலையா?
சொல்லி இருந்தா டாக்ஸி சர்வீஸ் இருந்து நாங்க எங்க வரோம்? இந்த மாதிரி செவிடு குருடெல்லாம் கல்யாண மார்க்கெட்ல விலை போறதே கஷ்டம். வேற எவனாலும் இழுச்ச வாயன் வருவான், அவன் தலையில கட்டுங்க.
எங்க போற?
உன் ஹிந்தி கிளாஸுக்கு டியூஷன் ஃபீஸ். நான் சொல்றது நீ கொஞ்சம் கேட்ட வர்ற தையில உன் தங்க கழுத்துல தாலி கயிறு ஏறும்.
அவர்கிட்ட என்ன கேள்வி? நீங்க சொல்லுங்க, கேட்க சொல்றேன்.
இவளை பொறுத்த வரையில நான் ஒரு பூம்பூ மாடுதான். ஒரு வரன் சிக்கி இருக்கு பாலக்காட்டு பக்கம். பையனுக்கு மாசம் 1500 ரூபாய் சம்பளம். அப்பா அம்மா இருக்க.
கூட பிறந்தவா?
எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுத்து. அசோக் நல்ல வீடு கட்டின்னு இருக்கா. ஓஹோ, பையனை பத்தி விசேஷமா சொல்லிட்டு, ஆனா என் தங்கையோட காது செவிடுங்கிறத சொல்லாம மறைக்கணும். அது உன் கையில தான் இருக்கு. மூச்சு விடாத, பேசாம இரு, மத்ததை நான் செய்யறேன்.
இவர் என்ன தர்மபுத்திரனுக்கு தாயாதியா இல்ல ஹரிச்சந்திரனுக்கு தான் அத்தை பிள்ளையா? அகிலாவை ஆத்த விட்டு அனுப்பணும்னா ஒரு பொய் சொல்றதுல தப்பு இல்ல.
நாளைக்கு அதனால ஏதாவது
சேத்த வாய் முடின்னு சும்மா இருக்கல, நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
இதுதான் பையன். உனக்கு பிடிச்சிருக்கா? எங்க வற்புறுத்தலுக்காக சொல்ல வேண்டாம். பிடிச்சா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு. பிடிச்சிருக்கா?
பிடிக்கிறதான்னு கேக்குறியா?
ஆமா.
என்ன என்ன கேள்வி? என்னை பொறுத்த வரைக்கும் பிடிக்கிறது பிடிக்கலங்கிற எண்ணத்துக்கே இடம் இல்லை. நீ யாரை பார்த்து சொல்றியோ அவளுக்கு கழுத்து நீட்ட நான் தயாரா இருக்கேன்.
சரிடிம்மா, நாளைக்கு அவனோட வாழ போற வழிதானே?
எனக்காக ஒரே ஒரு ஒத்தாசை பண்ண, நீ காது கேட்காதுன்னு முன்னாடியே அவகிட்ட சொல்லிடு.
தவள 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 தன் வாயாலேயே கெடுன்னு சொல்லுவா. சரிடிமா, நீ டமார செவிடுன்னு நோட்டீஸ் அடிச்சு ஊர் பூரா விநியோகம் பண்ண சொல்லிடுற. சரிதான், தலையாட்டி தொலைங்கள.
சரி.
தரகர்கிட்ட முகூர்த்தத்துக்கு தேதி பார்க்க சொல்லுங்க.
என்னடி சொல்ற?
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம இருங்கோ.
என்ன சம்மந்தியை கூப்பிட்டேடா?
பாப்பா வாசு, இப்படி உட்கார்.
கட்டு சாதம் கூட கட்டிடுங்க.
கட்டில் மெத்தையெல்லாம் தயாரா இருக்கு. கட்டுச்சாத கூட நாளைக்கு தான் முடியும்.
இல்ல, இப்ப அந்த பழக்கம் எல்லாம் வேண்டாம், காலம் மாறிட்டோம்.
இதையெல்லாம் பப்ளிக் ஃபங்க்ஷனா கொண்டாடுறதே அசிங்கம்னு நினைக்கிற காலம் இது.
இப்ப நாங்க பொண்ணை அழைச்சிட்டு போறதா இல்ல, அடுத்த மாசம் தீபாவளி வருதே,
எதுக்கு வீணா ரெட்ட செலவு? அப்பவே பொண்ணு அழிச்சுன்னு போடுறோம்.
அப்பவே சாந்தி முகூர்த்தத்தை வச்சுக்கலாம்.
மாமி போன் வந்திருக்கு. மாமா அத்தை பேசுறா, இந்தாங்க.
ஹலோ,
யாரு? அகிலாவா? நான் தியாகு பேசுறேன். ஹலோ டார்லிங், எப்படி இருக்க?
நீங்க பேசுறது எனக்கு கேட்கல.
இதை விட எப்படி உறக்க பேசுறது? ஹலோ,
என்ன சொல்ற?
ஏற்கனவே உங்க அண்ணா தான் இந்த போன் நம்பர் கொடுத்தாரு.
நீங்க பேசுறது எனக்கு கேட்கல. லைன்ல ஏதோ மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன். அப்புறமா பேசுறேன்.
Hello hello hello. ஆசையா யாருக்கும் தெரியாம சினிமாவுக்கு கூப்பிடலான்னு போன் பண்ணேன். இந்த முக்கியமான நேரத்துல இந்த போன் வேற ஒர்க் பண்ணல, என்ன பண்றது?
விடிஞ்சா தீபாவளி, அகிலாவை கூட்டின்னு போய் புக்காத்துல விடணும்.
இனிமே முழுசா சம்பளம் வாங்க 3-4 வருஷம் ஆகும். எந்தெந்த விதத்துல கடன் வாங்கணுமோ அத்தனை ஆபீஸ்ல வாங்கியாச்சு. தங்க தல தீபாவளிக்கு தடபுடலாம் சீர்வரிசையும் பண்ண போறேன். இன்னும் ஆம்படையால் அடகு வைக்காதது ஒண்ணுதான் பாக்கி.
உனக்கு ஒரு வியாதிடி, செய்யறதெல்லாம் நல்லா செவரனே செய்வ, அப்புறம் தேள் கொட்டுற மாதிரி சொடுக்குன்னு எதையாவது சொல்லுவேன்.
ஆசை இருக்கு செய்யறதுக்கு, அதிர்ஷ்டம் இருக்கு வையறதுக்கு, என்ன பண்றது?
நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நடத்துது. நான் மாப்பிள்ளை எப்படியும் தலை தீபாவளிக்கு இங்க வருவார். அவர் கையில காலில் விழுந்து அகிலாவை காது செவிடுங்கிறத சொல்லி மூடி மறைச்சதுக்கு மன்னிப்பு கேட்டு கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன். இப்போ சிங்கத்தால ஒரு குகையில சந்திக்கிற மாதிரி அங்கேயே தலை தீபாவளிங்கிறாளே, என்ன பண்றது, எப்படி சொல்ல போறேன், எனக்கு ஒன்றும் புரியல.
ஒண்ணும் நீங்களா குட்டையை குழப்பிக்காதீங்க. பொண்ணு போய் அங்க சேர்ந்தாள்னா அவளே தெரிஞ்சுட்டு அவளே அதை லட்சியம் பண்ணாம விட்டுடுவா.
தெய்வத்து மேல பாரத்தை போட்டுருங்கிற,
வேற நாம என்ன பண்றது?
பாப்போம்.
நான் பொண்ணை கொடுக்கல, எங்க ஆத்து பொண்ணை கொடுக்கறேன். அதிகமா பேச வாயும் இல்லை, அவளுக்கு எடுத்து சொல்ல தாயும் இல்லை. ஏதோ என் சக்திக்கு தகுந்த மாதிரி நான் செஞ்சேன். உங்க அந்தஸ்துக்கும் தகுதிக்கும் நான் செஞ்சது ரொம்ப சின்ன விஷயம். உங்களுக்கு 2 பொண்ணு இருக்கா, அவளை உங்க 3வது பொண்ணா நினைச்சுக்குங்க. மருமகளா வந்தவ திருமகளா இருக்கான்னு நீங்க சொல்ற மாதிரி எங்க அகிலா நடந்துப்பா.
மாமியாரா பாக்காதிரியம்மா, அம்மாவா பாருன்னு சொல்லுங்க.
மாப்பிள்ள, நேக்கு மட்டும் வசதி இருந்தா உங்க குணத்துக்கும் சமத்துக்கும் கனகாபிஷேகமே பண்ணியிருப்பேன். காரு, வீடு, வைர மோதிரம், வாட்சின்னு இழைச்சிருப்பேன். நேக்கு அகிலா விட்டா வேற யாருதான் இருக்கா? குழந்தையா குட்டியா? மாப்பிள்ள, இத்தனை வருஷமா அவ எங்காத்துலயே இருந்துட்டா. இனிமே உங்க நிழல்லே இருந்து, உங்க நிழலாவே இருந்து ஆலமரமா தழைச்சி இருக்கணும். அவளுக்கு ஒரு சின்ன <laughs> அவர் சின்ன குழந்தையன்னா சில சமயங்கள்ல காதுல கேட்டும் கேளாம கண்டும் காணாம காதுல விழாத மாதிரி நடந்துப்பா. நீங்க கடிஞ்சுக்குங்க, தப்பு இல்லை. கடிஞ்சிட்டு கடிஞ்சுக்குங்க, அது போதும்.
இவ்வளவு ஏன், அவளை எனக்கு மனப்பூர்வமா பிடிச்சிருக்கு, செஞ்சிருந்தேன். எனக்கு கோபம் வரும். அப்ப அவ பட்டும் படாம இருந்தானா சரி, தட்டியோ அதட்டியோ கேட்க மாட்டேன். அழகா டிஃபெக்ட் இல்லாம இருக்கா, அது போதும். வீட்டுல அனுசரிக்கிறதெல்லாம் அம்மா தங்கைகள் டிபார்ட்மெண்ட்.
நாத்தனார் இருந்தா நாதி இருக்கிறதா அர்த்தம்னு அகிலா சொல்லுவா. அவ சிரிச்சு பேசுவா. மத்தவா பார்த்து சிரிக்கும்படியா வம்பு தும்பா பேச மாட்டா. பாத்துக்குங்க.
அவளை பார்த்தா ஏறுமாறா படல. நீங்க தைரியமா விட்டுட்டு கவலைப்படாம போங்க.
இது என்ன மனுஷா இல்லாத வீடா கவலைப்படுறதுக்கு?
நீ ஒண்ணும் வருத்தப்படாத வாசு. நீ வாயால சொன்னதை இவெல்லாம் காதால கேட்டு இருந்தா, நீ மனசால சொன்னதை நான் மனசால கேட்டு இருந்தேன். வயசும் போய் வாய்ஸும் போய் நான் உட்கார்ந்துருக்கேன். பகவான் இருக்கார், எல்லாம் பார்த்துப்பார். நீ ஒண்ணும் கவலைப்படாத, புறப்படு.
ரொம்ப சந்தோஷம் சார். அப்ப நான் அகிலாவை பார்த்துட்டு போயிட்டு வரேன். வரேன் சார்.
நாங்க வரோம்மா.
அகிலா, நாங்க புறப்படுறோம். சமத்தா இருக்கணும். என்ன
அண்ணா, இப்ப கூட அவகாசம் இருக்கு. அவர் தனியா தான் இருக்கார். கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு காது கேட்காதுன்னு சொல்லிடுண்ணா.
அட என்னடி நீ வம்ப விலை கொடுத்து வாங்க சொல்ற? இத அவ பெரிய விஷயமா எடுத்துப்பான்னு நேக்கு படல.
அண்ணா, எனக்கு வயத்த கலக்கிறது பயமா இருக்கு. நீ சொல்லவும் மாட்டேங்கிற. என்ன தனியா விட்டுட்டு போறியா?
ஏண்டிம்மா என்னென்னமோ பேசுற? உன்னை தனியா விடுறதுக்கும் தவிக்க விடுறதுக்குமா இவ்வளவு தூரம் தவியா தவிச்சு உன் கழுத்துல தாலி ஏற வச்சேன். ஒண்ணும் இல்லை, பேசாம இரு. நாமா போட்டு குட்டியை குழப்பிட கூடாது.
உன் கடமை முடிஞ்சுடுத்துன்னு மண்ணி சொல்றதை கேட்டுட்டு நீ நகர்ற. நான் எந்த மாதிரி நிலைமையில முள்ளு மேல நிக்கிறேன்னு புரியல. சொல்லிட. ஒரு பொய்ய சொல்லி சமாளிக்க முடியாம தவிக்கிறத விட ஒரு உண்மையை போட்டு உடைச்சுடலாம்.
பாப்போம், பகவான் விட்ட வழி.
நன்னா இருக்கு. வெண்ணெய் திரண்டு வர்றப்போ தாழிய உடைக்கிறேங்கிறல. இங்க நின்னா அவ பேசிட்டே தான் இருப்பா. ராத்திரி இவ அவரோட தனியா தானே இருக்க போறா. சாமர்த்தியமா தலையண மந்திரம் ஓதினா அவர் வழிக்கு வந்துட்டு போறார். நீங்க கிளம்புங்க.
அப்போ நாங்க புறப்படுறோம். சமத்தா இருக்கணும்.
அண்ணா, நேரா முண்டக்கண்ணியம்மன் கோயிலுக்கு போய் பாரத்தை தூக்கி அவ மேல போட்டுடும். அகிலா தனியா இருக்காமா, அவளை காப்பாத்துன்னுட்டு.
அழாதம்மா, தைரியமா இருக்கணும்.
போயிட்டு வரோம்மா.
மாமா, மாமி ரொம்ப போல்டு. பட்டாசு அடிச்சா பயப்படுறதே இல்ல.
என்னது, என்னாச்சு? ஐயோ, குழந்தைக்கு என்ன ஆச்சு? ஐயோ கண்ணா, கடவுளே, ஐயோ. ஊரே அலறின்னு இருக்கு, உடம்புல பட்டுக்காம மத்தாப்பு விட்டுன்னு இருக்கானே, பாத்தியாடா? அத்தனை அலட்சியம்.
ஏண்டி சத்தம் காதை பிளக்கிறது? குழந்தை பயந்துட்டா காதுல வாங்கிக்காம கம்பி மத்தாப்பு கொளுத்துறியே. ஏய், காது செவிடா, கத்தாது காதுல வேலை.